மேங்கா மாம்பழம் ஒரு சுவையான பழம் மட்டுமல்லாமல் பல ஆரோக்கிய நன்மைகளும் கொண்டது. மேங்கா பழத்தின் முக்கிய பயன்கள்: ஒன்று, விடமின் ஏ மற்றும் சி நிறைந்தது. கண் பார்வை, தோல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். இரண்டு, நார்ச்சத்து அதிகம், செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. மூணு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ராடிக்கல்களை குறைத்து முதுமையை தாமதிக்கச் செய்கிறது. நான்கு, இரத்தத்தில் இரும்புச் சத்து இரத்த சோகையை தடுக்கும். ஐந்து, உடல் எடையை கட்டுப்படுத்த சரியான அளவில் எடுத்தால் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆறு, இதய ஆரோக்கியம், பொட்டாசியம் மற்றும் மேக்னீசியம் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்துக்கொள்ள உதவும். ஏழு, சருமத்திற்கு நல்லது. முகத்தின் பொலிவை அதிகரித்து பிம்பிள் மற்றும் கரும்புள்ளி குறைக்கும். பழுத்த மாம்பழமும் ரைப் மேங்கோ, பச்சை மாம்பழமும் ரா மேங்கோ தனித்தனி நன்மைகள் கொண்டவை. பச்சை மேங்கா உடல் சூட்டை குறைக்கும், வெப்ப காலத்தில் டீஹைட்ரேஷனை தடுக்கும். பழுத்த மேங்கா உடலுக்கு சக்தி தரும், இனிப்பு சுவையுடன் எளிதில் செரிமானமாகும். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.